Welcome viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அழகான கலர் காம்பினேஷனில் இருக்குது. இதெல்லாம் லிமிடெட் சாரீஸ். இது மட்டும் ஆஃபரில் கொடுக்குற மாதிரி. இதில் பார்டரும் இருக்குது, பார்டர்லெஸும் இருக்குது. பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்க. நாங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜஸோடு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பேமெண்ட் மேக் பண்ணலாம். பார்க்க போகிறது சாஃப்ட் சில்கில் ஆஃபர் சாரீஸு. ஃபர்ஸ்ட் ஒரு ஹாட் பிங்க் கலர், அதுக்கு ஒரு super mustard yellow combination, copper zari work பண்ணியிருப்பாங்க. பிளைன் பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். சாரியோட பாடி கலர், சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரவுண்ட் பேட்டர்னில் வருது. இது எல்லாமே ஆஃபர் சாரீஸ். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். லிமிடெட் பீசஸ் மட்டும் இருக்குது. இதில் 1 or 2 pieces மட்டும் இருக்கிறதுனால இந்த ரேஞ்ச். இல்லைன்னா இந்த சாரியோட இது ஆஸ் யூஷுவல் 650 நம்ம கொடுப்போம். அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், மேட் ஆரஞ்சு, அதுக்கு Rexona green colour combination, contrast pallu and plain blouse. இது பிளவுஸ் பீஸ். இது சாரியோட பாடி கலர். ரவுண்ட் பேட்டர்னில் ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு பேரட் கலர். பேரட் கலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே ரவுண்ட் பேட்டர்ன். ஒரு நல்ல ஒரு குங்கும கலர், ஒரு பிங்க் ஷேடில் வரும், குங்கும கலரில் வருது. Contrast pallu and blouse piece. இது காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான பல்லு டிசைன், ஃப்ளவர் பேட்டர்னில் ரவுண்ட் புட்டா டிசைன், பார்டர்லெஸ் சாரீ. அடுத்து ஒரு வெந்தய கலர், மஸ்டர்ட் கலருக்கு ப்ளூ காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலரில் பைப்பிங் பார்டர் மாதிரி வருது, டிஷ்யூ பார்டர். ப்ளூ கலர், நல்ல ஒரு வயலட் கலர் காம்பினேஷன், நல்லா இருக்கும் சாரி இந்த கலருக்கு. ஒரு லீஃபி டிசைனில் காப்பர் ஜரி பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ, ஒரு குட்டி பைப்பிங் பார்டர் மட்டும் வரும். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஆஃபரில் கொடுத்துருக்கோம் இந்த சாரியோட பீசஸ் எல்லாத்தையுமே. ஏன்னா லிமிடெட் 1 or 2 pieces மட்டும்தான் இருக்குது. அடுத்து ஒரு சூப்பர் டீல் ப்ளூ. டீல் ப்ளூக்கு half white cream colour combination. நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் ஜரி ஒர்க் பண்ணிக்கிறதுனால இந்த கலருக்கு நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து நல்ல ஒரு மைல்டு எல்லோ கலர், மேட் லுக்கில் இருக்கும். அதுக்கு water blue colour combination, Rexona green colour combination மாதிரி வரும். புட்டா டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் பேட்டர்னில் காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், மேட் லுக்கில் இருக்கும்.
அடுத்து ஒரு மேட் ரெட் கலர், அதுக்கு teal blue colour combination, copper zari, நல்ல ஒரு லோட்டஸ் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க சாரியோட பாடியில். டிஷ்யூ பார்டர் வரும். டிஷ்யூ பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் வரும், அது நல்லா இருக்கும். Borderless saree. அடுத்து பேரட் க்ரீன்லேயே நல்ல ஒரு சாஃப்ரான் கலர், டார்க் சாஃப்ரானில் பல்லு கலர், ப்ளவுஸ் பீஸ். சாரியோட பாடி ஒரு லீஃபி டிசைனில் புட்டா டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரி, ஒரு சில்வர் கலரில் பைப்பிங் பார்டரும் வரும். நல்ல ஒரு மேட் லுக்கில் வர டார்க் கலர்ஸ். அடுத்து ஹாஃப் ஒயிட். ஹாஃப் ஒயிட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு dark Barbie pink colour combination, super colour, லைட்க்கு dark colour combination. இது பல்லு அண்ட் ப்ளவுஸ், சாரியோட பாடி கலர். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் பைப்பிங் பார்டர் வருது. நல்லா நெருக்கமாக புட்டா வரும், அதனால நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அடுத்து ஒரு லைம் கிரீன் கலர், லைம் கிரீனுக்கு violet colour combination, super colour, contrast pallu and blouse. சாரியோட பாடி நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், மேட் லுக்கில் நல்ல டார்க் கலராக இருக்குது. அடுத்து ஹார்ட் பிங்க்லேயே க்ரீன் கலர் காம்பினேஷன். ஃபஸ்ட்டு ஒரு மஸ்டர்ட் பார்த்தோம், இது பார்த்தீங்க அப்படின்னா Rexona green colour combination, copper zari, contrast pallu and blouse. சாரியோட பாடி பார்டர்லெஸ் சாரி. எல்லாமே ஆஃபர் சாரீஸ். பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். 1 2 பீஸ் மட்டும்தான் இருக்கும் இந்த சாரீஸ்லாம். அடுத்து பேரட் க்ரீன் காம்பினேஷன் வேறு, நல்ல ஒரு டார்க் குங்கும கலர் காம்பினேஷன். யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த டார்க் கலருக்கு நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். சாரியோட புட்டா டிசைனும் அப்படிதான் இருக்கும். சில்வர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரி, டிஷ்யூ பார்டர் வரும், அது சில்வரில் வரும். அடுத்து ஒரு orange colour matte look saree, அதுக்கு ஒரு dark parrot green colour combination, contrast pallu and blouse. இது சாரியோட பாடி, பார்டர்லெஸ் சாரி. எல்லாமே soft silk sarees.
அடுத்து ஒரு மேட் ரெட், மேட் ரெட்க்கு வயலட் கலர் காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் அண்ட் கோல்டு ரெண்டு ஜரிலையுமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Contrast pallu and blouse, borderless saree. நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். இதுலேயும் ஒரு பீஸ் தான் இருக்குது, இந்த ஒரு சாரீ தான் இருக்குது. அடுத்து ஒரு ப்ளூ கலர், அதுக்கும் நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட்ல வர கான்ட்ராஸ்ட். பாக்ஸ் டிசைன்ல நல்ல ஒரு ஃபேன்சி டைப் புட்டா டிசைன் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும் பல்லு டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வருது. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட்க்கு ஒரு பீகாக் ப்ளூ கலர் காம்பினேஷன், ஒரு டபுள் கலர். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ பார்டர் வருது, கோல்டு ஜரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, box டிசைனில் ஃபேன்சியாக இருக்கும் புட்டா டிசைன். நல்ல ஒரு நீட்டான சாரீ, நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு மேட் ரெட், மேட் ரெட்க்கு சூப்பர் ப்ளூ காம்பினேஷன். இதுக்கும் கோல்டு ஜரியிலே ஒரு டிஷ்யூ பார்டர் வருது, பைப்பிங் பார்டர் சைஸில். Box copper design, contrast pallu and blouse. நல்ல ஒரு நீட்டான சாரீ. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன், ரெக்ஸோனா க்ரீனுக்கு ஒரு rani pink combination, copper zari, gold சரியில் piping border பண்ணியிருக்காங்க. Box copper design, contrast pallu and blouse. இதுக்கப்புறம் பார்க்க போகிற சாரீ பார்டர் பார்த்தீங்கன்னா டியூவல் கலரில் வரும். ஒரு சைடு ஒரு கலர் பார்டர், இன்னொரு சைடு வந்து இன்னொரு கலர் பார்டர் மாதிரி வர சாரீஸ். இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதில் மேக்ஸிமம் சாரீஸ்க்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு olive colour, copper zari work பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பட்டு பார்டர், அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பார்டர் மாதிரி ஒரு ஃபேன்சி பார்டர் வரும். குட்டி புட்டா டிசைன் சாரீ ஃபுல்லாக வருது. பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஒன்று இல்லைன்னா ரெண்டு கலர்ஸ் மட்டும் இருக்கிற சாரீஸ், அதனால தான் இந்த ப்ரைஸ். இல்லை அப்படின்னா இதோட ரேஞ்ச் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, மேங்கோ எல்லோக்கு நல்ல ஒரு பட்டு பிங்க்கு, அதில் வர டபுள் கலர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பெரிய பார்டர், ஒரு சைடு வந்து சின்ன பார்டர் வருது. சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு பிளாக் கலர், பிளாக் கலருக்கு ஒரு சைடு பிங்க்கு, ஒரு சைடு வந்து ப்ளூ கலர் காம்பினேஷன். இது வந்து பல்லு, இது வந்து பிளவுஸ் பீஸு. பிளவுஸ் பீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஜக்கார்ட் பிளவுஸ் தான். மைல்டாக இருக்கும் டிசைன்ஸ், ஆனால் அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்கு தெரியுதான்னு தெரியல. நல்ல ஒரு சூப்பரான காப்பர் டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. குட்டி புட்டா நிறைய இருக்கிறதுனால நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் சாரி. அடுத்து ஒரு குங்கும கலர், பிங்க் கலர் ஒரு சைடும் ப்ளூ கலர் சைடும் ஒரு பார்டர் கலர் வருது. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ. இது ஜக்கார்ட் ப்ளவுஸு, த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பிங்க் கலரில். ஸோ அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. புட்டாவும் பெரிய புட்டா எதில் வரும்னா பட்டு பார்டரில் வரும். அடுத்து ஒரு லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலருக்கு ஒரு super combination blue and pink பார்டரில் வருது. அதுக்கு குங்கும கலர் காம்பினேஷன், பிளைன் ப்ளவுஸ் வரும் இந்த சாரீஸ்க்கு. இது வந்து பல்லு டிசைன். சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு ரவுண்ட் டிசைனில் ஃப்ளவர் பேட்டர்ன் வருது. மைல்டாக இருக்கும், சம்மருக்கு சூப்பராக இருக்கும். கிளாத் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல், பார்க்கும்போதே தெரியும். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சாஃப்டி மெட்டீரியல் இது. எல்லோ, நல்ல ஒரு மேட் எல்லோ, மைல்டு கலர். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்ச் ஷேட் வர மாதிரி ஒரு டபுள் கலர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ் வருது. ஹனி கலர் மாதிரி இருக்கும். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாம் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது இந்த சாரீலாம். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர். டீல் ப்ளூக்கு பார்த்தீங்க அப்படின்னா double shade, double border colour, blue and pink. இது சாரியோட பல்லு, ஜக்கார்ட் ப்ளவுஸ் வருது. இது ப்ளவுஸ் பீஸு ப்ளூ கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு அழகான colour combination, soft material, regular வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து டார்க் வயலட் கலர், அதுக்கு maroon colour combination. Jacquard blouse வருது. ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் வயலட் கலரில் வருது. பல்லு நல்ல ஒரு super colour, copper zari work பண்ணியிருக்கிறது. நல்ல அழகான colour combination. Maroon colour, maroon கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது எல்லாமே offer sarees, 1 or 2 pieces மட்டும் இருக்குது. இது வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸு, ப்ளவுஸ் பீஸ். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ. புட்டா டிசைன் ரொம்ப சின்னதாக இருக்கும், அது அழகாக இருக்கும் இந்த டிசைனுக்கு. பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் ப்ளைனாக வரும், டபுள் சைடும் பார்டர் வரும். இந்த சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன். புட்டா டிசைன் நிறைய வரும் அதில். அடுத்து ஒரு ஆர் ப்ளூ கலர், அதுக்கு மெரூன் கலர் காம்பினேஷன். பல்லு டிசைன் நல்ல ஒரு சூப்பர் டிசைனில் பண்ணியிருப்பாங்க. இது ப்ளவுஸு, ஜக்கார்ட் ப்ளவுஸ் வருது. சாரியோட ஃபுல் பாடி. அடுத்து ஒரு light blue colour, ice blue மாதிரி வரும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குங்கும கலர் காம்பினேஷன், ஜக்கார்ட் ப்ளவுஸ் வருது. அது வந்து த்ரெட் ஒர்க் ப்ளூ கலரில் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான கலர். ஒர்க் பண்ணியிருக்கிற சரி காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டியூவல் பார்டர் கலர் வரும். அடுத்து ஒரு சூப்பர் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஷேடில் வருது. ஒரு டபுள் கலர் ராயல் கலராக இருக்குது. அதுக்கு ஒரு சைடு ஆலிவ் கலர், ஒரு சைடு வயலட் கலர் காம்பினேஷன். பிங்க்கில் பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸ் வருது. இது ப்ளவுஸ் பீஸ். பல்லு டிசைன் நல்ல ஒரு சீக்வன்ஸ் டைப்பில் ஃப்ளவர் பேட்டர்ன் வருது. லீஃபி டிசைன் வருது. காப்பர் ஜரி பாடி ஃபுல்லாக. இது ஒரு நல்ல கலர் காம்பினேஷன். இதுலேயே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்து ஒரு violet colour, navy blue shade மாதிரி வரும். டபுள் கலர், டபுள் ஷேட் கிடைக்கும். அதுக்கு ஒரு டார்க் குங்கும கலர் காம்பினேஷன், ஜக்கார்ட் ப்ளவுஸு மைல்டாக இருக்கும் டிசைன்ஸு. இது பல்லு டிசைன். சாரியோட ஃபுல் வியூ. பிளாக் கலர், அழகான பிளாக் கலர். பிளாக் கலருக்கு maroon colour combination, plain blouse வரும். இது வந்து பல்லு டிசைன். சாரியோட ஃபுல் வியூ. பிளாக்ல ரெண்டே பீஸ் காம்பினேஷன் தான் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ப்ளூ கலர், ப்ளூக்கு பிங்க் காம்பினேஷன். இது வந்து டபுள் ஷேடில் வரும். ஜக்கார்ட் ப்ளவுஸ் வருது. இது ப்ளவுஸ் பீஸ். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு க்ரீன் கலர். இது ஒரு நல்ல ஒரு சூப்பர்வான க்ரீன். இதுக்கும் குங்கும கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஜக்கார்ட் ப்ளவுஸ் வருது. சூப்பர் கலர். சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு சூப்பர்வான காம்பினேஷன். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. One more black. பிளாக்குக்கு கான்ட்ராஸ்ட் மட்டும் இதில் டிஃபர் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ் வருது. இதில் ஒர்க்கு வந்து மைல்டாக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சூப்பர் கலர்.
அடுத்து dark coffee brown colour. Coffee brown கலருக்கு ஒரு இண்டிகோ ப்ளூ மாதிரி வரும். அந்த கலரில் வர jacquard blouse contrast, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. சூப்பர் கலர், நல்ல ஒரு சூப்பரான மெட்டீரியல், நல்ல ஒரு சாஃப்ட் லுக்கில் இருக்கும். அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன் மாதிரி ஒரு green look, double colour, maroon colour combination, jacquard blouse. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். சாரியோட ஃபுல் வியூ. இதெல்லாமே ஆஃபர் சாரீஸ், லிமிடெட் பீசஸ். பிடிச்ச சாரியை புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் வாட்ஸ்அப்பில் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஐக்கானில் இருக்கும். அடுத்து ஒரு மெரூன் கலர், மெரூன் கலருக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இது வந்து contrast blouse, jacquard blouse, blue கலரில் பல்லு. அடுத்து ஒரு navy blue colour, navy blue colour double colour border வரும், மெரூன் கலர் கான்ட்ராஸ்ட். இது பார்த்தீங்க அப்படின்னா ஜக்கார்ட் ப்ளவுஸ் வரும். ஜக்கார்ட் ப்ளவுஸ்னால் த்ரெட் ஒர்க்கு நல்லா பண்ணியிருப்பாங்க. இதுதான் இதோட ஸ்பெஷல். எப்பயுமே பிளைன் ப்ளவுஸ் தான் பார்ப்போம். இப்போ தான் ஜக்கார்ட் ப்ளவுஸ் நிறைய வர சாரீஸ் பார்க்குறோம். மெரூன் கலர், மெரூன் கலருக்கு violet colour combination, navy blue look கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு. இது வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸ் வரும். சாரியோட ஃபுல் வியூ.